அனைவருக்கும் வணக்கம். தமிழ்நாடு அமைச்சர்களால அப்பப்போ தூக்கத்தை தொலைத்துக் கொண்டிருந்த தமிழ்நாடு முதலமைச்சர் ஐயா ஸ்டாலினுடைய தூக்கத்தை மொத்தமாக தொலைப்பதற்கான வேலையில் இறங்கியிருக்கிறது உயர்நீதிமன்றமும் உச்சநீதிமன்றமும். நேற்று மட்டும் உச்சநீதிமன்றமும் உயர்நீதிமன்றம் கொடுத்த அறிக்கையில மொத்த திமுக கூட தர அடிவாரமும் கலங்கி லைட்டா மைல்டா கலங்கியிருக்கு. ஓசி அமைச்சர் என்று புகழ்பெற்ற பொன்முடி வழக்கில் சைவ வைணவ மதங்களை இழிவுபடுத்தபடி பேசியிருக்காரு, அதனால் அவர் மீது வழக்கு தொடுக்கக்கூடிய முகாந்திரம் இருக்குன்னு சொல்லி உயர்நீதிமன்ற நீதிபதி சொல்லியிருக்காரு. ஒரு பக்கம் பொன்முடிக்கு செக் அப்படின்னா, இன்னொரு பக்கம் தமிழ்நாட்டிலேயே எடுத்தங்கவுத்தம் அப்படின்னு பேசிக்கிட்டு தான் தோண்டித்தனமாக பேசிக்கிட்டு தெரியக்கூடிய அமைச்சர் துரைமுருகனுடைய சொத்து குவிப்பு வழக்கில் வழக்கை ரத்து செய்தது செல்லாது என்று உயர்நீதிமன்றம் நேற்று அறிவிக்குது. நேற்று ஒரு வழக்கில் ரத்துன்னு அறிவிச்சா, இன்னொரு வழக்கில் இன்னைக்கு காலையில் வழக்கை ரத்து பண்ணது ரத்து என்று அறிவித்து துரைமுருகனுக்கு கிலி ஏற்படுத்தியிருக்கிறது உயர்நீதிமன்றம். இந்த பக்கம் துரைமுருகனும் பொன்முடியும் நடுங்கி போயிருக்கிற வேலையில், அந்த பக்கம் டாஸ்மாக்கில் இடி ரெய்டு நடத்துறது வந்து தவறு, அதனால் அந்த ரெய்டு நடத்துறத தவறுன்னு நீங்கள் கண்டிங்க பாஸ் அப்படின்னு சொல்லி அமலாக்கத்துறை சார்பாக உயர்நீதிமன்றம் நாடினாங்க. நீங்கள் சொன்னதெல்லாம் கேட்கறது இது ஒன்றும் அறிவாலயம் கிடையாது. உயர்நீதிமன்றம் கம்முன்னு இல்லைன்னா மொத்தமாக தூக்கி உள்ளே போட்டுருவாங்க ரேஞ்சுக்கு உயர்நீதிமன்றம் அமலாக்கத்துறை ரெய்டு நடத்தியது சரி, உங்கள் வழக்கெல்லாம் ஏற்றுக்கொள்ள முடியாது சொல்லி தள்ளுபடி பண்ணியிருக்கிறது. இன்னொரு பக்கம் உனக்கு ஜாமீன் முக்கியமா, நான் அமைச்சர் பதவி முக்கியமா? ஒன்று ஜாமீனில் வெளியேறு, இல்லை அமைச்சராகணும் உள்ளேறு அப்படின்னு சொல்லி உச்சநீதிமன்றம் செந்தில் பாலாஜி ஒரு ரெண்டு கொட்டு கொட்டி இருக்கிறது. இப்படி மொத்த திமுக கூடத்துக்கும் உயர்நீதிமன்றமும் உச்சநீதிமன்றமும் ஆட்டுன ஆட்டுல அலறி போய் கிடக்குறாங்க. இப்போ இதோடைய பின்னணி என்ன, இந்த வழக்கினுடைய தன்மை என்ன, பொன்முடி, துரைமுருகன், இந்த செந்தில் பாலாஜி, இந்த இடி ரைடு இதெல்லாம் என்னவா போய் முடிய போகுது அப்படிங்கிறதான் இந்த காணொலி நம்ம தெளிவாக பார்க்க போகிறோம்.
நீதி வழங்கும் போது அண்ணன் தம்பி சொந்தம் பந்தம் பணக்கார ஏழை எதையுமே பார்க்க கூடாதுடா. நியாயத்தை மட்டும் தான் சொல்லணும்.
கிளவுட் கம்ப்யூட்டிங் மற்றும் டெவாப்ஸில் முழுமையாக தேர்ச்சி பெற ஆர்வம் உள்ளவரா நீங்கள்? இந்தியாவிலேயே முதல் முறையாக இகாஸ் கிளவுட் 1-to-1 மற்றும் குழு முறையிலும் அனுபவம் மிக்க பயிற்சியாளர்களால் ஆன்லைன் வழியாக வகுப்புகளை வழங்குகிறது. தினசரி மற்றும் வாராந்திர பயிற்சி வகுப்புகள் மூலம் கிளவுட் மற்றும் டெவாப்ஸ் சான்றிதழ்களை பெறலாம். மேலும் தொடர்பு கொள்ள www.ekascloud.com என்ற இணையதளத்தில் பார்வையிடுங்கள்.
சித்தூர் தாண்டா காட்பாடி, துரைமுருகன் மோதனா டெட் பாடி அப்படிங்கிற மாதிரி ஒட்டுமொத்தமான வேலூர் மாவட்டத்தின் தன்னுடைய கட்டுப்பாட்டை வச்சிருந்து 10 முறை சட்டமன்ற உறுப்பினர், 3 முறை அமைச்சர் அப்படின்னு சொல்லி திமுகவிலேயே 88 வயசுலையும் கிளுகிளுப்பாக இருக்கக்கூடிய ஒரே ஒரு மனிதர் நம்ம ஐயா துரைமுருகன். இவருடைய சொத்து குவிப்பு வழக்கு 1996லேருந்து 2011 வரைக்குமான திமுக ஆட்சியில் இவர் அமைச்சராக இருக்கும்போது வருமானத்துக்கு அதிகமாக சொத்து சேர்த்தார். சொத்து குவிப்பு வழக்குன்னு சொல்லி 2001 அதிமுக ஆட்சிக்கு வந்தோடனே அதிமுக ஆட்சியில் இருந்த லஞ்ச ஒழிப்புத்துறை இவர் மீது வழக்கு போடுறாங்க. அந்த வழக்கை இவர் மீண்டும் 2006 2011 வரைக்கும் திமுக ஆட்சி வந்த உடனே வேலூர் நீதிமன்றம் அந்த வழக்கை ரத்து பண்ணுது. இப்போ இந்த வழக்கு ரத்து பண்ணது செல்லாது, இவர் சொத்து குவிப்பது உண்மைதான், சொத்து குவிப்பில் முகாந்திரம் இருக்குது என்று நேற்று சென்னை உயர்நீதிமன்றத்துடைய நீதிபதி வேல்முருகன் அவர்கள் விசாரித்து இந்த வழக்கை உடனே முடிச்சு வைங்க, விசாரித்து முடிச்சு வைங்க அப்படின்னு சொல்லியிருக்காரு. இன்னொரு பக்கம் 2006லேருந்து 2011 வரைக்குமான இவர் அமைச்சராக இருக்கும்போது சொத்து குவிச்சிருக்காரு. அது 2011 வழக்கு போட்டிருக்காங்க. அந்த 2011 போட்ட வழக்கை 2017 அதே வேலூர் நீதிமன்றத்தில் ரத்து பண்ணியிருக்காங்க. அடங்கொப்பன் தாமிரபரணியில் தலைமுழுகுங்கிற மாதிரி 96லேருந்து 2001 வரைக்கும் சொத்து குவிப்பு வழக்கை 2001 அதிமுக ஆட்சியில் போடுது, அது 2007 ரத்து செய்யப்படுது. 2006லேருந்து 2011 வரைக்கும் மீண்டும் சொத்து குவிக்கிறாப்புல, மைனர் குஞ்சு ரேப்பா பண்ணிக்கிட்டு இருக்கான் அப்படிங்கிற மாதிரி மீண்டும் அவர் வந்து கொள்ளடிக்கிறாப்புல, ஊழல் பண்ணுறாப்புல, வருமானத்தை அதிகமாக சொத்து சேர்க்கிறாப்புல. அது 2011 அதிமுக ஆட்சி காலத்தில் அதே லஞ்ச ஒழிப்பு காவல்துறை,
கேஸ் வந்து முதல் நாளே தெரியும் யார் குற்றவாளின்னு. ஆதாரம் அப்போ வரும், ஆதாரம் இப்போ வரும். ஆனால் ஆதாரம் ஒன்று கூட இருக்காது. குப்பை குப்பையாக ஃபைல் தான் சேரும்.
அதாவது இந்த லஞ்ச ஒழிப்பு காவல்துறை எந்த ஆட்சி இருக்கோ அந்த ஆட்சிக்காரங்க மேலே லஞ்ச ஒழிப்பு போடாது. அந்த அதிமுக ஆட்சியாக இருந்தால் திமுக காரங்க மேலே, திமுக ஆட்சியாக இருந்தால் அதிமுக காரங்க மேலே ஆக்டிவாக செயல்படும். அப்படி லஞ்ச ஒழிப்பு காவல்துறை வந்து என்ன பண்ணுறாங்கன்னா, தமிழ்நாடு விஜிலன்ஸ் டிபார்ட்மெண்ட் கண்ணில் வெண்ணெயை ஊற்றிக்கிட்டு விளக்கெண்ணெயை ஊற்றிக்கிட்டு எந்நேரமும் ஊழல் லஞ்சத்தை துடைப்பதே எங்களுடைய கருமாயம் என்று தெரியக்கூடிய அந்த டீம் வந்து மீண்டும் வழக்கு போட்டிருக்காங்க. அது 2017 ரத்து செய்யப்படுது. இப்போ 2007 ரத்து செய்யப்பட்ட, 2017 ரத்து செய்யப்பட்ட ரெண்டு வழக்குகளையும் நீதிபதி வேல்முருகன் தலைமையிலான அக்குழு உட்கார்ந்து கலந்து ஆலோசிச்சு 6 மாதத்துக்குள்ள தினமும் வழக்கு நடத்தி 6 மாதத்துக்குள்ள இந்த வழக்கை நீங்க முடிக்கணும், மீண்டும் வழக்கை ரீஓப்பன் பண்ணுங்க, தூசடுகளா ஃபைலை அப்படின்னு சொல்லி இந்த பழைய அண்டாவை ஈயம் பூசத்துக்கு எடுத்து போயிருக்காங்க.
Wait and see.
இந்த துரைமுருகனுடைய வீட்டில் ஏற்கனவே அமலாக்கத்துறை, வருமான வரித்துறை, அப்புறம் தேர்தல் ஆணையம், போகாத துறையே கிடையாது. 2019 நாடாளுமன்ற தேர்தலில் வாக்குக்கு பணம் கொடுப்பதற்காக பணம் வச்சிருந்தார் கட்டுக்கட்டா அப்படின்னு சொல்லி அவருடைய மகன் கதிரானந்துடைய தேர்தல் தள்ளி போடப்படுகிறது. அப்புறம் திருப்பி வேலூரில் அவரே நின்று பணத்தை குடிச்சு அடிச்சு ஜெயிச்சாங்க. அந்த நேரத்தில் இவருடைய உதவியாளராக இவர் கண் அசைத்தா போதும், அண்ணன் வெட்டுன்னு குத்திட்டு வானா வெட்டிட்டு வருவான், வெட்டு ஒன்று துண்டு ஒன்று ரெண்டு நிற்பான் அப்படின்னு சொல்லுவாங்கல்ல, அது மாதிரி இவர் கண் அசைத்தால் கட்டி தூக்கி வரக்கூடிய இப்படி ஒரு விசுவாசி தான் ஒவ்வொரு தலைவரும் சம்பாதிக்கணும். பூஞ்சோலை சீனிவாசன், பூஞ்சோலைனா பூஞ்சோலை கிடையாது, அது பணச்சோழன்னு சொல்லலாம், கரன்சி சோழன்னு சொல்லலாம், நிலச்சோழன்னு சொல்லலாம், தண்ணி சோழன்னு சொல்லலாம். அப்படி தண்ணி ஃபேக்ட்ரி, அப்புறம் ரியல் எஸ்டேட்டு, இப்படி பல துறைகளுக்கு பூஞ்சோலை சீனிவாசன் தான் இவருடைய பினாமி என்று கருதப்படுகிறது. அந்த பூஞ்சோலை சீனிவாசன் வீட்டில் கூட வருமான வரித்துறை வர சமீபத்தில் வந்து காஃபி குடிச்சிட்டு போனாங்க, விசாரிச்சுட்டு போனாங்க. காட்பாடி, அதாவது சித்தூர் தாண்டி ஆந்திராவோட பார்டர்லேருந்து தமிழ்நாடு நுழைஞ்ச உடனே லெஃப்ட் சைடில் திரும்பினீங்கன்னா கிங்ஸ்டன் பொறியியல் கல்லூரி, நம்ம அண்ணாத்த துரைமுருகனுடைய மகன் கதிரானந்துடைய கல்லூரி. ஒட்டுமொத்தமான வேலூர் மாவட்டம் முழுக்க ஒரு 88 resorts, hotel, water factory, hospitals, அப்புறம் ரியல் எஸ்டேட்ஸு, வேலூர் இன்ஸ்டியூட் ஆஃப் டெக்னாலஜிக்கு VIT, அதுக்கு பின்னாடி கூட ஒரு இடத்த வாங்கி போட்டு அந்த இன்ஸ்டியூட் கூட சண்டை போட்டுருக்காப்ல. உன இடம் பெருசா என் இடம் பெருசா போட்டு பார்த்துக்குமா அப்படின்னு மாட்டடை மம்பர்கட்ட மண்டை அப்படிங்கிற மாதிரி ஒட்டுமொத்தமான இடத்தையும் ஆக்கிரமித்து வைக்கக்கூடிய வேலூருடைய ஒரு முடிசூடா மன்னனாக வளரக்கூடியவர் தான் நம்முடைய துரைமுருகன். இவர் 3 கோடி 50 லட்சம் சொத்து சேர்த்தாரு, 1 கோடி 50 லட்சம் சொத்து சேர்த்தாருங்கிற இவருக்கு பிள்ளைக்கா காசு. இவர் மேலே போட்ட வழக்கு ரெண்டுமே ஒரு 4 கோடி ரூபா வழக்கு தான். இந்த 4 கோடி ரூபாயை தான் லஞ்ச ஒழிப்புத்துறை கண்டுபிடிச்சிருக்குது. எவ்வளோ பெரிய இது கண்டுபிடிச்சிருக்கோம் பார்த்தீங்களா? பல ஆயிரம் கோடியை பதுக்கி வச்சிருக்காங்க, அது இவங்க கண்ணுக்கு தெரியல. 4 கோடிக்கு தான் அந்த வழக்கு, அவ்வளோதான் சிக்கிச்சு எங்களுக்கு தெரியுது, எவிடன்ஸ் கிடைச்சது 4 கோடிக்கு தான். என்ன அடிப்படையில் இவர் மீது 2007 மற்றும் 17 ரத்து செய்யப்பட்ட வழக்கை தூசு தட்டின் மூலமாக இவருடைய தூக்கம் மட்டும் இல்லாமல் ஐயா ஸ்டாலினுடைய தூக்கமும் கொஞ்சம் கலைஞ்சிருக்கிறதாம். அப்புறம் நம்ம மல்லுவெட்டி மந்திரி, ஆணவ அமைச்சர் திமிர் பிடிச்சி ஓசி பஸ்ஸில் போறீங்க அப்படின்னு மக்களை பார்த்து ஏளனமாக பேசி சேத்துலையும் அடி வாங்கியாச்சு சோத்துலையும் அடி வாங்கிச்சுற மாதிரி மக்களால், விழுப்புரமான தமிழர்களால் சேத்துல அடி வாங்கின பொன்முடிக்கு உயர்நீதிமன்றம் தலையிலே குட்டு வச்சிருக்கிறது. சைவம் வைணவம் குறித்து பேசுவதற்கு பொன்முடிக்கு என்ன தகுதி இருக்கிறது? இது ஒரு இழிவான பேச்சு. இந்த பேச்சை நீதிமன்றம் கண்டிப்பதோடு இதில் வழக்கு போடுவதற்கான முகாந்திரம் இருந்தால் இவர் மீது உடனடியாக வழக்கு போடணும். ஏன் வழக்கு போடணும்? தாமாக முன் வந்து உயர்நீதிமன்றமே வழக்கு போடலாமே. இப்போ கலைஞர் கருணாநிதி அவர்கள் குறித்து 2021ஆம் ஆண்டு நான் அவதூறாக பேசுறேன்னு சொல்லி என் மீது ஒரு முகம் தெரியாத ஒருத்தரை வச்சு புகார் வச்சு அதில் வழக்கு போட்டு ஜெயிலில் போடுறாங்க. திருப்பி விக்கிரவாண்டி தேர்தல் பிரச்சாரத்தில் நான் பாடியதற்கு கலைஞர் கருணாநிதியை நான் இழிவுபடுத்திட்டேன், இறந்து போன ஒரு நபரை ஒரு சமூகத்தை சொல்லி நான் இழிவுபடுத்தி விட்டதாக பொய்யா ஒரு வழக்கை புனைந்து அதில் என்னை கைது பண்ண பார்த்தாங்க, கைது பண்ண முடியலை. சவுக்கு சங்கர் ஒரு அதிகாரி குறித்து பேசும்போது ஒரு காவலர்களை குறித்து பேசுகிறாரு, அதுக்கு பெண் காவலர்களை புழுக்க இழிவுபடுத்திட்டாரு அப்படின்னு 17 இடங்களில் எஃப்ஐஆர் போட்டு குண்டர் சட்டம் போட்டு ரத்து செய்யப்பட்ட குண்டத்தை மீண்டும் போட்டு மீண்டும் மீண்டும் அவளை ஜெயிலில் போட்ட தமிழ்நாடு அரசு. அவருக்கு உடந்தையா இருந்தாலும் சொல்லி ஃபெலிக்ஸ் ஜெரால்டு என்கிற பத்திரிகையாளர் மீது வழக்கு போட்டு 80 நாட்கள் சிறைப்படுத்திய தமிழ்நாடு அரசு. கருணாநிதி இழிவுபடுத்திட்டாங்க, ஸ்டாலின் இழிவுபடுத்திட்டாங்க, பிடிஆர் பழனிவேல் தியாகராஜன் இழிவுபடுத்திட்டாங்கன்னு சொல்லி தர்மபுரியில் இருந்த ஒரு தம்பியை கைது பண்ணிட்டு வந்த தமிழ்நாடு அரசு. சவுக்கு சங்கர் கூட இருந்த பிரதீப் அப்படிங்கிற தம்பியின் மீது வழக்கு போட்டு மீமுக்காக வழக்கு போட்டு 30 நாட்கள் சிறைப்படுத்தி தமிழ்நாடு அரசு. தத்தி அப்படின்னு சொல்லிட்டாருங்கிறதுக்காக கிஷோர் கே சாமியின் மீது வழக்கு போட்டு குண்டர் சட்டம் போட்ட தமிழ்நாடு அரசு. ஏதோ தவறாக பேசிட்டாருங்கிறதுக்காக கல்யாண் ராமன் அப்படிங்கிற பிஜேபி சேர்ந்த ஒரு நபர் மீது வழக்கு போட்டு சிறைப்படுத்தி குண்டர் சட்டம் போட்ட தமிழ்நாடு அரசு. இன்னைக்கு வரைக்கும் இந்த 4 ஆண்டுகள் ஆட்சியில் 183 பேர் ட்விட்டரில் பதிவு போடுறதுக்காக கைது செய்யப்பட்டிருக்கான். இந்த ஒரு மாசத்துல 15 பேர் ட்விட்டரில் பதிவு போடுறதுக்காக கைது செய்யப்பட்டிருக்கான். ட்விட்டரில் பதிவு போட்டால் எக்ஸில் எழுதுனா கனிமொழி குறித்து பேசியதற்காக இங்கிருந்து அலகாபாத் குஜராத்துக்கு போய் வெளிநாட்டிலிருந்து வந்த ஒரு பையனை கைது பண்ணி இன்டர்போலை வச்சு தேடுற அளவுக்கு ட்விட்டரில் எழுதிட்டாங்க எங்களை பற்றி ட்விட்டரில் அப்படின்னு சொல்லி ஸ்டாலினை, கருணாநிதியை, உதயநிதியை பற்றி பேசினா தேடி தேடி வழக்கு போடுகிற தமிழ்நாடு அரசு ஒட்டுமொத்தமான தமிழர்களுடைய மத வழிபாட்டை, சைவ வைணவ கோட்பாட்டை இழிவுபடுத்தி அதை ஒரு பாலியல் தொடர்பாக பேசி பெண்களையும் அதை இழிவுபடுத்தி பெண்கள் முன்னாடி பேசி ஒரு அமைச்சர், 10 முறை சட்டமன்ற உறுப்பினர், திமுகவுடைய மூத்த அமைச்சர், முக்கிய அமைச்சர், கருணாநிதி காலத்திலிருந்து பயணப்பட்டவர், இப்படி பேசிட்டா இருக்கிற கட்சியை விட்டு நிற்கிறீங்க. சரி, ஒரு குறைந்தபட்ச வழக்கு போடக்கூட திமுக தகுதி இல்லையா? அப்படின்னா உங்களை பற்றி பேசுனா அது அவதூறு, சைவ வைணவ சித்தாந்தத்தை பின்பற்றக்கூடிய மக்களை பற்றி பேசினால் அது சாதாரண ஒரு கருத்து அப்படின்னு கடந்து போயிருவீங்களா? மதுரை உயர்நீதிமன்றத்தில் ஒருத்தர் புகார் கொடுக்குறார், பொன்முடி மீது புகார் கொடுக்கப்படுது. அந்த புகார் விசாரணைக்கு வருது. விசாரணைக்கு வரும்போது தமிழ்நாடு காவல்துறை சொல்லுது, அந்த வழக்கை நாங்கள் முடிச்சு வச்சிட்டோங்கிறது. ஒருத்தர் மேலே வழக்கே போடாமல், விசாரணைக்கே அழைக்காம, 41 சம்மன் கொடுக்காம, கைதும் பண்ணாமல் வழக்கு எப்படி முடித்து வைக்கப்பட்டதுன்னு சொல்லி தான் உயர்நீதிமன்ற நீதிபதி ஆனந்த வெங்கடேஷ் இந்த வழக்கை எடுக்க வேண்டும் என்று சொல்லியிருக்காரு. இது பொன்முடியுடைய பொன் முட்டையில கை வச்சிருக்காங்க. பொன்முடிக்கு எதிராக பல பேர் புகார் கொடுத்தாங்க, பல பேர் ஆர்ப்பாட்டம் பண்ணாங்க, பல பேர் அறிக்கை விட்டாங்க. எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சுங்க. அதிமுகவுடைய மகளிரணி சார்பாக ஒரு போராட்டம். ஒவ்வொருத்தர் மண்டையிலையும் ஏதோ இந்த கலர் கோழி குஞ்சு மாதிரி ஒரு இது இருந்துச்சு. ஓ, அப்புறம் தான் என்ன எதுக்கு இப்படி வச்சிருக்காங்க, பெண்கள்லாம் தலையில ஒரு கலரை வச்சிருக்காங்கன்னு பார்த்தா அதுக்கப்புறம் சொல்றாங்க பொன்முடியில, அதனால பொன் கலர்ல முடி வச்சு கோல்டன் ஹேர் அதை வச்சு அவங்க எதிர்ப்பு தெரிவிக்கிறாங்களாம். மஞ்சள் கலர்ல முடியை வச்சு பொன் முடி, மஞ்சள் முடி, கோல்டன் முடி அப்படின்னு சொல்லி எதிர்ப்பு தெரிவிக்கிறாங்க. வாவ்! அதாவது மாரி செல்வராஜ், ரஞ்சித் இவங்களாம் அந்த அந்த டீ கோட் பண்ணுவாங்க, இது இருக்கு இல்லையா குறியீடு, அந்த குறியீடை இவங்ககிட்ட இருந்து நீங்கள் கற்றுக்கலாம். அதிமுக மகளிர் இருந்து அருமையாக இருந்துச்சு அந்த குறியீடு.
ஆனா இது புதுசா இருக்குண்ணே, புதுசா இருக்கு.
இது ஒரு பக்கம் கிடக்க, இன்னொரு பக்கம் திமுகவுடைய செல்ல பிள்ளை அள்ளி அள்ளி கொடுத்தாலும் இந்த கையில் கொடுக்குறது இந்த கைக்கு தெரியக்கூடாதுக்காக ஒழித்துக் கொள்கிற senthil balaji அவர்கள், 10 ரூபா பாலாஜி என்று டாஸ்மாக் குடிமக்களால் அன்போடு அழைக்கப்படுகிற அவருடைய ஜாமீன் வழக்கில் அமலாக்கத்துறை வீம்ப விளையாடுதுங்க. எங்க கைது பண்ணீங்க, 300 நாளுக்கு ஜெயிலில் போட்டீங்க. பாவம் இதய ஆபரேஷன் காலில் நரம்பெடுத்து நெஞ்சில் வச்சாச்சு. அந்த அளவுக்கு கிழிச்சி கந்தல் சந்தலையாக போட்டு இப்போ தான் ஏதோ பொத்துனாப்பில் வந்து விட்ட காசெல்லாம் பிடிக்காம இருக்காங்க. 10 ரூபாய்க்கு பதிலாக 20 ரூபா வாங்கி, அதுவும் கூலிங் பீராக இருந்தால் 25 ரூபா 30 ரூபா வாங்கி ஏதாவது சம்பாதிச்சு தலைமைக்கும் கொடுத்து தானும் எடுத்துக்கலாம்னு நினச்சி அந்த மனுஷன் தெரிஞ்சா மீண்டும் அவரை ஜாமீன் ரத்து பண்ணுவோம், உனக்கு ஜாமீன் முக்கியமா பதவி முக்கியமா ராஸ்கல்ஸ் அப்படிங்கிற மாதிரி உச்சநீதிமன்றம் ஒரு கேள்வி எழுப்பியிருக்கிறது. ஆனால் பழைய வழக்கில் ஜாமீன் ரத்து பண்ணுவதை விட புதிய வழக்கில் senthil balaji மீண்டும் கைது செய்யப்படுவதற்கான வாய்ப்புகள் நிறைய இருக்குன்னு சொல்லி சோர்ஸ் சொல்லுது. ஏன்னா அமலாக்கத்துறை ஆதாரப்பூர்வமாக இந்த டாஸ்மாக்கில் நேரடியாக மேனுஃபேக்சரிங் யூனிட்லேருந்து டாஸ்மாக் வந்திருக்கிறது, குடோனுக்கே சரக்கு வரல, டாஸ்மாக் அலுவலகத்தில் வர வைக்கப்படலை, இதில் முறைகேடு நடந்திருக்கிறது. திமுகவுடைய சார்புடைய எஸ்என்ஜே, திமுக சார்புடைய அக்காடு டிஸ்டிலரிஸு, இந்த நிறுவனங்களிலிருந்து சரக்குகள் வாங்கப்பட்டிருக்கிறது. இதில் தான் பெரும்பான்மையாக பெருந்தொகை கைமாறி இருக்கிறது. அதெல்லாம் தாண்டி டிரான்ஸ்போர்ட்டில், டாஸ்மாக் டிரான்ஸ்போர்ட்டில் ஊழல் நடந்திருக்கிறது. பாட்டிலுக்கு 10 ரூபா வாங்குறதுல 1000 கோடிக்கு மேலே முறைகேடு நடந்திருக்கிறது என்பதை கண்டறிஞ்சு அறிக்கையாக கொடுத்துருக்காங்க. அந்த அறிக்கையில தான் உயர்நீதிமன்றத்தை நாடி நீங்கள் ரைடு வந்து தப்புன்னு சொல்லுங்க, ரைடு வந்தால் இனிமேல் சொல்லிட்டு வாங்க. ஏன் சொல்லிட்டு வரணும்? அப்போதானே ஒழிச்சு வைக்க முடியும். மக்கள் மன்றத்தில் திமுகவுடைய தவறுகளை மறைப்பதற்காக நடிகர்களை கூட்டு வந்து, நம்ம அண்ணன் சேகர் பாபு இருக்காரு, அவர் எப்படிப்பட்ட ஆள் தெரியுமா? நம்ம ஐயா ஸ்டாலின் இருக்காரு, அவர் எப்படிப்பட்ட ஆள் தெரியுமா? கலைஞர் சாதாரண ஆள் நினைச்சிட்டு இருக்கீங்களா? தம்பி உதயநிதி பத்தி உங்களுக்கு தெரியுமா அப்படின்னு ஒவ்வொரு நடிகர்கள் வச்சு பேச வைக்கிறாங்க. அதுல நமக்கு மனசுக்கு பிடிச்ச ரெண்டு மூணு நடிகர்கள் வேற இருக்காங்க. சரி, நம்ம அண்ணன்மார்கள் பேசிட்டு போட்டோம், அவங்களுக்கு என்ன நிர்பந்தமோ தெரியல, பேசுறாங்க. இப்படி நடிகர்களை வைத்து திமுக ஆட்சியுடைய தவறுகளை மறைப்பதற்காக அவரை பற்றி உங்களுக்கு தெரியுமா என்று விவேகம் படத்தில் வந்து விவேக் ஓபராய் அஜித்தை பற்றி பேசிட்டே இருப்பாப்ல, அது மாதிரி உட்கார்ந்து பேசிக்கிட்டே இருக்காங்க. அவரை தெரியுமா, இவரை தெரியுமா, அவர் அப்படி கஷ்டப்படுறாரு, இப்படி கஷ்டப்படுறாரு, கலைஞர் இல்லாமல் இந்த நாட்டில் எதுவுமே நடக்காது, ஆச்சா புச்சான்றாங்க. ஒரு பக்கம் இந்த பக்கம் பில்டப் நடந்து கொண்டிருக்கிறது, இந்த பக்கம் உயர்நீதிமன்றம் ஒவ்வொரு செங்கலாக உருவிக்கிட்டு இருக்கு.
அதுதான் திராவிட மாடல் வளர்ச்சி. நம்மை வளர்க்க திராவிட மாடலால் மட்டும்தான் முடியும். மக்கள் மறந்தாலும் நான் மறக்க மாட்டேன்.
உயர்நீதிமன்றம் அறிக்கை விடுது, உயர்நீதிமன்றம் வழக்கு நடத்த சொல்லுது, உச்சநீதிமன்றம் சொல்லுது, அமலாக்கத்துறை வருது, வருமான வரித்துறை எல்லாம் வருது. கொய்யால பேசிக்கிட்டே இருக்கான், பாம்பை காட்ட மாட்டானேங்கிற மாதிரி எதுவுமே நடக்கலை. ஏதாவது நடந்தால் தனியாக நல்லா இருக்கும், கண்டென்ட்டும் கிடைக்கும்.
saattai எடுத்து நாட்டை திருத்து, இளம் தலைமுறை தானே நீ வழி.